எலான் மஸ்க் காலையில் எழுந்த உடனே செல்ஃபோனை தான் எடுத்து பார்ப்பாராம். இந்த பழக்கத்தை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் நாமும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். எலான் மஸ்க்கு 12 குழந்தைகள். அதில் வந்து ஒருவர் மூன்றாம் பாலினத்தவர். அவங்க வந்து சிறு வயதில் பையனாக இருந்தாங்க. பின்னாடி ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு பெண்ணாக மாறிட்டாங்க. இது வந்து எலான் மஸ்க் அவர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த விவியன் வில்சன் அவங்க தான் இந்த மூன்றாம் பாலினத்தவர், அவங்களே சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, இவருடைய பையனுக்கு ஒரு வினோதமான பேரை வந்து இவர் வச்சிருக்கார். அது என்ன பெயர் அப்படின்னா XAA12 இதான் பேர். இதுக்கு என்ன மீனிங்னா, எக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அன்னோன் வேரியபிள், அதாவது தெரியாத ஒரு காரணி அப்படின்னு அர்த்தம். அன்னோன் வேரியபிள் XY நார்மலாக யூஸ் பண்ணுவோம், அதை எக்ஸாக போட்டுட்டார். ஏயும் ஏயும் ஒன்று சேர்த்தி ஏஇ. இவர் என்ன சொல்கிறாருன்னா அதுக்கு ப்ரொனன்சியேஷன் வந்து ஆஷ் அப்படிங்கிறாரு. இதனுடைய மீனிங் என்னென்னா L1 spelling of AI அப்படின்னு அர்த்தம். இந்த L1 அப்படிங்கிறது ஒரு தேவதையின் ஒரு மீனிங் ஜெர்மானிய லாங்குவேஜில். A12 அது என்னென்னா, இந்த லாக்ஹீட் கம்பெனி தெரியும், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு CIA அந்த உளவு அமைப்பிற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு விமானத்தினுடைய பெயர் தான் A12. அதையும் வச்சிருக்காரு. இன்னொரு பொண்ணுக்கு வந்து எக்ஸாங்கிற பேர். அந்த எக்ஸாவுக்கு வந்து நிக்நேம் என்னன்னா ஒய். இப்படி எலான் மஸ்க் வந்து எதை செஞ்சாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வினோதமாக செய்வார். உலக பணக்காரர்களுடைய தரவரிசையில் முதல் முதலாக வருகின்ற நபர் யாருன்னா எலான் மஸ்க். எலான் மஸ்கை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர்களுடைய தேர்தலில் எலான் மஸ்கினுடைய பங்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றிக்கு இவரும் ஒரு காரணம். இவருக்கும் விவேக் ராமசாமிக்கும் சேர்ந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ட்ரம்ப் கொடுத்திருக்கிறாரு. அதுதான் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி. இப்படி உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, அவர்கள் எப்படி பணக்காரர்கள் ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். உலகத்தில் இருக்கிற அதிகமான பணக்காரர்கள் எல்லாமே ஐடி கம்பெனியை சார்ந்தவர்கள் தான். இதற்கு விதிவிலக்கு ஒரே ஒரு நபர் மட்டும்தான். அது யாருன்னா பிரான்ஸை சேர்ந்த பெர்னார்ட் அர்னால்ட். அவர் வச்சிருக்கிற கம்பெனி லூயி விட்டான் கம்பெனி, அந்த லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாம் விற்கக்கூடிய கம்பெனி. அவரும் உலகத்தினுடைய முதல் 10 பணக்காரர்களுடைய தரவரிசையில் வர்றார். நமக்கு எல்லாத்துக்குமே 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு இருக்கு. அந்த 24 மணி நேரத்தில் எலான் மஸ்கும் அதே நேரத்திலலாம் ஒர்க் பண்றாரு. நாமும் அந்த 24 மணி நேரத்திலாம் எல்லா வேலைகளும் செய்கிறோம். ஏன் அவர் உலகத்தினுடைய முதல் பணக்காரர்? ஏன் எல்லோரும் அவரை போல் ஆக முடிவதில்லை? இதை பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுங்க இல்லையா, அது இருக்கு. எலான் மஸ்கை பொறுத்தவரை அவர் என்ன பண்றாரு, எப்படி வந்தாருன்னு பார்ப்போம்.
எலான் மஸ்க் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தவர், கனடியனாக இருந்துட்டு மறுபடியும் அமெரிக்காவில் வந்து படித்து ஒரு ஐடி கம்பெனியெல்லாம் ஆரம்பித்தார். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய பணக்காரர் தான். ஆனால் அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து விரிவடைய செய்த பெருமை எலான் மஸ்க்கு தான் சாரும். ஒரு தடவை ஸ்கூலில் வந்து இவங்க பசங்கள்லாம் வந்து அடித்து தூக்கி படியில் உருட்டி கீழே விட்டாங்க. பலத்தமாக காயங்கள்லாம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் இருந்தார். அப்போ அவங்க அப்பா வந்து திட்டினார், யூஸ்லெஸ் ஃபெலோ, நீ எல்லாம் வந்து ஒன்றுக்குமே லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திட்டினார். அந்த தாக்கம் நான் ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு. அதான் எலான் மஸ்க் சொல்கிறாரு, என்னுடைய அப்பா வந்து திட்டினாரு, அது எப்போவுமே என்னுடைய மனசுக்குள்ளேயே இருக்குது, அதில் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு டிஸ்கரேஜிங்காக இல்லாமல் அதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துட்டு அவர் வாழ்க்கையில் உயர்ந்து இப்பொழுது உலகத்தினுடைய முதல் பணக்காரராக இருக்கின்றார். இந்த 24 மணி நேரத்தில் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அவர் ஒரு நாளைக்கு தூங்குறதே 6லேருந்து 6.5 மணி நேரம், நைட்டு படுக்கிறது 12லேருந்து 1 மணி, காலையில் எழுந்திருப்பது 7 மணி. இந்த 6 மணி நேரம் தான் தூங்குறார். இந்த 6 மணி நேரம் தூங்கிட்டு மீதம் இருக்கிற 18 மணி நேரத்தில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, 16 மணி நேரம் நான் வந்து என்னுடைய கம்பெனிகளுக்காக நான் நேரத்தை செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறார். அப்படி என்ன கம்பெனிகள் இவர் வச்சிருக்காரு? இவர் வச்சிருக்கிற கம்பெனி முக்கியமான கம்பெனி என்னன்னா ஸ்பேஸ் எக்ஸ். அதுக்கு அடுத்து வந்து டெஸ்லா, உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாமே வந்து பயங்கர ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கம்பெனியாக அமெரிக்காவில் இருக்குது. டெஸ்லா வந்து ஒரு பைலட்லெஸ் கார், அது மட்டும் இல்லை எலக்ட்ரிக் கார். இப்போ புதுசாக வந்து சைபர் ரிலேட்டட் காரையும் அவர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு. இப்படி வந்து பல்வேறு கம்பெனிகளை வச்சிருக்காரு. அப்புறம் ட்விட்டர்னு ஒரு காலத்தில் பார்த்துருப்போம். அந்த ட்விட்டர் தான் வந்து எக்ஸ் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இது வந்து மேஜர் கம்பெனி 4. இது இல்லாமல் நியூரால் லிங்க், அடுத்து பேபால் இருக்காரு, அப்புறம் போரிங் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இப்படி பல்வேறு கம்பெனிகள் வச்சுட்டு அதை நிர்வகிக்கக்கூடிய திறமை இவரிடம் இருக்கின்றது. அதனால தான் அரசியலையும் ஈடுபடுறாரு, ட்ரம்ப்புக்கு நண்பராக இருக்காரு, ஸ்டார்லிங்கை வந்து உக்ரைனுக்கும் கொடுக்குறாரு. இப்படி குடும்பத்திலையும் ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக ஒரு நல்ல கணவனாகவும் இருக்கிறாரு. இவருக்கு வந்து மொத்தம் 12 குழந்தைகள். அந்த 12 குழந்தைகளையும் இவர் தான் ஸ்கூல் கொண்டு போய் விடுறாரு. ஸ்கூல் எங்க இருக்குன்னா, இவரே ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாரு. டெஸ்லா கம்பெனியில ஒரு பகுதியே வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலை வந்து இவருடைய குழந்தைகள் மற்றும் அந்த கம்பெனியில பணிபுரிகின்ற நபர்களுடைய குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்காகவே ஒரு பள்ளியை ஆரம்பிச்சிருக்காரு. இவர் காலையில நான் சொன்ன மாதிரி ஒரு 7 மணிக்கு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே குளிக்கிறார். இவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஷவர் அப்படிங்கிறார். நான் வந்து தினந்தோறும் தலை குளியல எடுக்கிறேன், அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக எனக்கு தெரிகிறது. நான் என்னைக்கும் அந்த ஹெட் ஷவர் எடுக்கலைன்னு சொன்னால் அந்த நாளே வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கு அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, 5 மினிட்ஸ் ரூல் அப்படின்னு வச்சிருக்காரு. இவருக்கு அதிகமான அந்த மீட்டிங் நடத்துறதுல எல்லாம் விருப்பம் கிடையாது. 5 மினிட்ஸ் இத்தனை கம்பெனி இருக்குது, போகிறாரு. 5 மினிட்ஸில் ஒரு மீட்டிங்கை போட்டு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இதுதான் நம்முடைய அப்ஜெக்டிவ், எனக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதுதான் முக்கியம், உற்பத்தி திறன் அது வேண்டும் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து இது பண்ணுறாரு. காலையில் பெரும்பாலும் இவர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதே கிடையாது. அப்படி சாப்பிட்டாருன்னா ஆம்லெட் சாப்பிடுவார். போகிற வழியில் ஸ்டார்பக்ஸ் ஆர் மெக்டொனால்டு இதில் வந்து ஒரு பிளாக் காஃபி சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. இதுதான் அவருடைய பிரேக்ஃபாஸ்ட். லஞ்சு வந்து அதிகமாக சாப்பிட்றது கிடையாது. நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிட்றாரு. சம்டைம்ஸ் வந்து அவர் ஒயின் அண்ட் விஸ்கி அதையும் சாப்பிட்றாரு. இவருடைய பொழுதுபோக்கு என்னென்னா, பொழுதுபோக்கு குழந்தைகளோட விளையாடுறது, அப்புறம் வந்து வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, இதுதான் அவருடைய பொழுதுபோக்கு. புக்ஸையும் அங்கங்கே வச்சிருக்கிறாரு, அதையும் கொஞ்ச நேரம் படிப்பார். இந்த 6 மணி நேரம் தூங்கினது போக இந்த 18 மணி நேரத்தில் இத்தனை கம்பெனிகளையும் நிர்வாகித்து குழந்தைகளையும் கவனித்து உடற்பயிற்சியும் செய்கிறார். இவருடைய முக்கியமானது என்னென்னா, இவர் கராத்தே தெரியும், மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் பழகிருக்காரு. கராத்தே, கங்ஃபு இது எல்லாத்தையுமே ட்ரைனிங் இருக்குது. இவர் வந்து எக்ஸ் வலைதளம் இருக்கு இல்லையா, ட்விட்டர், அந்த ட்விட்டரை விலைக்கு வாங்கினார் $40 பில்லியன் கொடுத்து. அது வாங்கின உடனே இவருக்கும் மார்க் ஜக்கர்பர்க், யார் அதான் மெட்டாவுடைய ஓனர், மெட்டா என்னென்ன வச்சிருக்காங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், த்ரெட்ஸ், வாட்ஸ்அப், இது எல்லாமே வந்து மெட்டா கம்பெனிக்கு சேர்ந்தது. உடனே இருவருக்கும் போட்டி. அப்போ வந்து எலான் மஸ்க் சொல்றாரு, ஜக்கர்பர்க் என்னோட வந்து சண்டை போடுறதுக்கு தயாரா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே மார்க் ஜக்கர்பர்க் என்ன சொல்றாரு, சென்ட் மீ the location, இடத்த சொல்ல நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருமே சண்டை போடுறதுக்காகவே பயிற்சி எடுக்கிறாங்க. அவரும் வந்து மிக்ஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ல அவரும் பயிற்சி எடுக்கிறாரு, இவரும் வந்து ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு. ஆனால் இது வந்து அந்த சண்டை நடக்கவே இல்லை. ரெண்டு பேர்த்துடைய ரசிகர்களும் எப்படா இந்த சண்டை நடக்கும், இதில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரே ஆவலோடு இருந்தாங்க. எலான் மஸ்க் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஈஸியாக வந்து ஜக்கர்பர்கை வின் பண்ணிடுவேன், பட் நான் வந்து சண்டை போடுறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அடிப்படையில் அவர்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும். இந்த மாதிரி சண்டை போடுறது, இப்போ நம்ம ஊரில் சண்டை போடுற மாதிரி அங்கேயும் ரெண்டு பேரும் குத்து சண்டை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து உலகத்தில் மனிதர்களிடையே சகஜம் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகின்றது. இந்த மார்க் ஜக்கர்பர்க் வந்து அவரும் முயற்சி பண்ணார், நம்ம எலான் மஸ்க்கு விட அதிகமாக நம்ம பணம் சம்பாதிக்க வேண்டும்ட்டு. ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் இருக்கிறாங்க. எலான் மஸ்க்கு வந்து வயசு 53 தான் ஆகுது. மார்க் ஜக்கர்பர்க் வந்து அவருக்கு 40 வயசு ஆகுது. இவர்கள் இப்படி இருக்கிறப்போ எலான் மஸ்க் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணும் இல்லையா? அப்போ வந்து லண்டனில் வந்து ஒரு கேசில்னு சொல்லுவோம்ல, கேசில் அப்படின்னு சொன்னால் கோட்டை. அந்த கோட்டையை வாடகைக்கு எடுத்துறது ஒரு 10 நாள். அந்த கோட்டையில் இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிறது. கூட்டிகிட்டு போயிட்டு ஹைட் அண்ட் சீக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து இந்த கண்ணாமூச்சி ஒளிஞ்சு ஓடுறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இவங்க விளையாடுறாங்க. இது வந்து ஒரு எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு அந்த சிறுபிள்ளைத்தனம் குழந்தைத்தனம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு கம்பெனிகளை வந்து எனக்கு நிர்ணயிக்கிறது, அதை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறது, அதை மேனேஜ் பண்ணுறது, ரன் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த உலகத்தில் உடைய முதல் பணக்காரன் என்ற பெருமை அவருக்கு இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு டென்ஷன் இல்லாமல் அவர் தன்னுடைய வேலைகளை செய்ய முடிகிறது. ஒரு மனுஷன் ஒரு பதவி புகழ் அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு தன்னிச்சையாகவே அந்த ஒரு தெம்பு வந்துவிடும். அது போன்ற தெம்பு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து நம்ம எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்முடைய தெம்பை இழந்து விடக்கூடாது. இப்போ எலான் மஸ்கை வந்து எத்தனை பேர் வந்து திட்டுறாங்க, அதை பற்றியெல்லாம் அவர் கவலையப்படுறது கிடையாது. ஜக்கர்பர்க் அவரை வந்து பல பேர் வசைபாடுகிறார்கள், அதை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்படுறதில்லை. அவர்களுக்கு வந்து குறிக்கோள், ஃபோக்கஸ், கமிட்மெண்ட், அட்டென்ஷன், டிசிப்ளின், இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்றார். இது இருந்துச்சுன்னா அவர்கள் வெற்றி பெற முடியும். எலான் மஸ்க் வந்து முதல் பணக்காரராக வந்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய டிசிப்ளின். அவருக்கு 24 மணி நேரம் தான். அந்த 24 மணி நேரத்தில் அவர் சொல்றது 100 மணி நேரம் ஒரு வாரத்திற்கு நான் மினிமம் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறார். அமெரிக்காவை பொறுத்தவரை ரூல் படி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். அப்போ இவர் வேலை பார்க்குறது 100 மணி நேரம். 100 மணி நேரம்னா 7 நாள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 14 மணி நேரத்திற்கு மேலே இவர் வேலை பார்க்குறாரு. இதை விட என்ன சிறப்பம்சம்னா, எலான் மஸ்க் வந்து இவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவர் வசிக்கின்ற வீடு வந்து ரெண்டே ரெண்டு பெட்ரூம். அவங்க அம்மாவே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நான் வீட்டுக்கு போனேன்னா என்னுடைய பையனை பார்க்க போனால் நான் தரையில தான் படுக்க வேண்டியது இருக்குன்ட்டு. சில நேரங்களில் இவர் ஆஃபீஸில் கான்ஃபரன்ஸ் ரூமில் தரையிலே படுத்துருவார். அதே மாதிரி லைப்ரரியில் ஒரு சின்ன சோஃபா மாதிரி இருக்கு, கவுச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த கவுச்சிலே தூங்கிடுவார். பெரும்பாலும் இவர் தரையில தான் படுத்து தூங்குறார். உலகத்தினுடைய முதல் பணக்காரராக இருந்தாலும் அவர் தூங்குவது தரையில். அவர்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற பெட்ரூம் 2. இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம இருக்கின்ற இடம், அது பெரிய வீடோ சின்ன வீடோ, நம்முடைய மனம்தான் முக்கியம். அந்த மனம் என்ற அந்த வீட்டில் நிம்மதி இருக்கா, மகிழ்ச்சி இருக்குதா என்பதுதான் முக்கியமே ஒழிய, மிகப்பெரிய வீடு வந்து கட்டணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய வீடு கட்டுறதுனால மனிதனுக்கு புகழோ அல்லது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளோ வருவதில்லை. மனதளவில் ஒருத்தன் எப்படி இருக்கானோ அதை வச்சு தான் அவனுடைய வாழ்க்கை வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. அது எலான் மஸ்க் வந்து மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் அடிப்படையில் அவர் எல்லோரை போன்று குணங்களைத்தான் அவர் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்றதற்கும் இவ்வளவு பெரிய பணம் புகழ் சேர்த்ததற்கும் காரணம் டிசிப்ளின். டிசிப்ளின் என்ன? குறிக்கோளில் வந்து கவனமாக இருத்தல். அந்த பர்பஸை பிடிச்சிட்டு அந்த சரியான பாதையை நோக்கி சென்று அந்த குறிக்கோளை அடையணும், அந்த இலக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்படிப்பட்ட எலான் மஸ்கிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் எளிமை, கடின உழைப்பு, அதே சமயத்தில் குடும்பத்தையும் குழந்தைகளையும் பார்த்து கொள்தல். ஒரு சிலர் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் போயிட்டு குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க. அதனால நம்ம we have to strike a balance between our career and family life. அந்த குடும்ப வாழ்க்கைக்கும் நாம் செய்கின்ற தொழிலுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடுகள் இல்லாமல் இரண்டையும் ஒருங்கிணைத்து இரண்டிலும் வெற்றி பெறுவது தான் ஒரு மனிதனுடைய உண்மையான வெற்றி. வெறும் தொழிலில் மட்டும் வெற்றி பெற்றுட்டு குடும்பத்தில் வெற்றி பெறாவிட்டால் அது உண்மையான வெற்றி இல்லை. Elon Musk, Zuckerberg, Jeff Bezos இவர்கள் எல்லாமே தொழிலில் மட்டுமல்ல குடும்பத்திலும் அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இதுதான் நாம் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். எலான் மஸ்க் சொல்றாரு, இவ்வளவு கம்பெனிகளை நிர்வகிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே பணக்காரன் யார் என்று சொன்னால் கடைக்கோடியிலே வாழ்கின்ற ஏழை மக்கள். அவர்கள் பணம் இல்லாவிட்டாலும் மனதளவிலே பணக்காரர்கள், படுத்தவுடன் உறங்கக்கூடிய இயல்பை கொண்டவர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதவர்கள், அடுத்த நாள் என்ன என்பதை எழுந்தவுடன் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டவர்கள், அவர்கள் நிகழ்காலத்திலே வாழக்கூடியவர்கள். அவர்கள்தான் உண்மையான பணக்காரர்கள். பணம், பொருள், பதவி, வீடு, உடைமை இவைகளெல்லாம் ஒருவனை உண்மையான பணக்காரனாக ஆக்க முடியாது. மனம் என்பதே உண்மையான பணம். அதுவே புகழையும் மகிழ்ச்சியையும் தரும்.